ஹலோ மக்களே, welcome back. So நம்மளோட பிக் பாஸ் சீசன் 8 எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லி ஒரு வழியாக ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஆமாங்க, முதல் ப்ரமோ ஆல்ரெடி ஷூட்டிங்லாம் முடிஞ்சாச்சு அப்படின்ற மாதிரியும், ஸோ கூடிய சீக்கிரமே, அதாவது இந்த வீக்குக்குள்ளேயே அதோட அப்டேட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அஃபிஷியலாக அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த சீசனோட ஹோஸ்ட் நம்மளோட vijay sethupathi அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அதையும் தாண்டி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்ற ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா? ஏன்னா ஹோஸ்ட் மூலமாக நம்ம ஒரு பெரிய ஒரு விஷயங்கள் எதிர்பார்க்கலாம்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி பண்ண ஒரு ஷோனால நம்ம இதை வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் வாயாலேயே தான் வந்து குக் வித் கோமாளியில் வந்து சொல்லியிருந்தார், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்த மாதிரி இருந்தது, அது எனக்கு செட் ஆன மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்கும்போது இந்த சீசன், அதாவது பிக் பாஸ் அப்படின்றதே கிட்டத்தட்ட ஒரு டெரரான ஒரு விஷயங்கள் தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் அதை எதிர்பார்க்க முடியல அப்படிங்கிறதுனால டிஆர்பியை கண்டஸ்டன்ட் மூலமாக தான் சேனல் சைட்லேருந்து எடுத்து ஆகணும். ஸோ அப்போ எந்த மாதிரியான கண்டஸ்டன்ட்ஸ் வந்து இறக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ என்னங்க தாறுமாறாக இறக்குவீங்கன்னு பார்த்தா இவ்வளோ ஃபன்னான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குதுங்க. ஏன்னா வெளியே வந்திருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸோட ஒரு சிலரோட நேம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சம்பவம் வீட்டுக்குள்ளே கிரியேட் ஆக போகுது அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெளிவாக தெரியுது. டிஆர்பியும் நல்லாவே வரும் அப்படின்ற விஷயங்கள் தான். பட் அதையும் தாண்டி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவர்லாமா வராரு அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் ஆகக்கூடிய ஒரு சில பர்சன்ஸும் வந்திருக்காங்க அப்படின்றதான். ஸோ அதில் முதலாக வந்திருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டா ரீல்ஸ் பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருக்கக்கூடிய diwakar அவர்கள். இவர் நல்ல ஒரு டாக்டர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அதையும் தாண்டி ரீல்ஸ் அப்படின்ற ஒரு மோகத்துக்குள்ளே அவர் என்ட்ரானதுனால அவராக வச்சு ஃபன் பண்ணாத இடமே கிடையாது. இன்டர்வியூங்கிற பேரில் அவரை கூப்பிட்டு இன்னசென்சியை ப்ரூவ் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் அவர் வச்சு செஞ்சிட்ருக்க விஷயங்களையும் நம்ம எல்லாருமே பார்த்துட்ருக்கோம். ஸோ இவர் விஜய் டிவியில் ஆடிஷன் அட்டன் பண்ணாதாகவும், ஸோ இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் 99% இருக்குது அப்படின்ற விஷயங்கள் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னது என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, வேறு வழியே இல்லை. போன டைம் ஜிபி முத்து மாதிரி இந்த டைம் நம்மளோட திவாகரை தூக்கி உள்ளுக்க போட்டிருக்காங்க. ட்ரோலுக்கே பேர் போன மனுஷன், இந்த மனுஷனை வீட்டுக்குள்ளே விட்டால் கண்டிப்பாக ஏதாவது சம்பவம் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்த்து அதை என்ட்ரு ஆயிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு கேரக்டர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட பவி டீச்சருங்க. ஸோ இவங்களை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், brigida. ஸோ வந்த புதுசில் இளைஞர்களோட மனசில் பயங்கரமான இடம் பிடிச்ச ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா டைரக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் மாறி அதுக்கப்புறமா ரொம்ப டோட்டலாக டிஃப்ரெண்ட், அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஹோம்லி லுக்கில் என்ட்ரு கொடுத்தாங்க, அப்புறம் டோட்டல் மாடர்னாக மாறி என்னடா இது நம்ம பவி டீச்சராக இது அப்படின்னு ஷாக் ஆகிற அளவுக்கு ஒரு விஷயங்கள் வந்து பண்ணாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்களும் இந்த பிக் பாஸ் சீசனுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. அவங்களும் ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு போயிருக்கிறதுக்கான விஷயங்களும் சொல்லப்படுது அப்படின்றதா. ஸோ இதை தாண்டி கன்ஃபார்ம்டான ஒரு 5-6 பேரோட நேம் வந்து நான் சொல்கிறேன். யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து arun பிரசாத். இவர் வந்து பாரதி கண்ணம்மால நடித்தவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் போன சீசனில் வின் பண்ண செலிப்ரிட்டியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்ற ஒரு விஷயங்களும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அது மூலமாக இவரோட நேம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன சீசன் பிஆர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நடந்தது இல்லையா? ஸோ அதை வச்சு ஒருவேளை இவர் உண்மையாகவே வின் பண்ணியிருந்தாலும் அந்த நேமை வச்சு இதையும் உடச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் தெரிய வருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ arun பிரசாத் கன்ஃபார்மாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் சொன்னால் இவர் நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனுங்க. ஸோ சீரியல் நடக்கும் போதாக இருக்கட்டும், பேக் ஸ்டேஜில் இவரை பற்றி பேசின விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே பாசிட்டிவான reviews தான். பட் இவரோட ஒரிஜினாலிட்டி அப்படின்றது ஒரு சிலர் மூலமாக அது உடையாமல் இருந்தால் சந்தோஷம் அப்படின்றதான் நம்மளால் பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Deepak. ஸோ சீரியல் மூலமாக தான் மக்களுக்கு பயங்கரமாக வந்து க்ளோஸ் ஆனார். ஃபஸ்ட்டு தென்றல் அப்படின்ற ஒரு சீரியல், அதுக்கப்புறமா வந்து ஜீல வந்து ஆங்கரிங் பண்ணி பயங்கர ஃபேமஸ் ஆனார். மூவிலாம் நடிக்க போனார் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறமா அப்படியே டோட்டல் ஆஃப், திரும்ப ஒரு கம்பேக் அப்படின்றது நம்மளோட விஜய் டிவியில் தமிழ் சரஸ்வதி மூலமாக என்ட்ரு கொடுத்தாரு அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஸோ இப்போ ரீஎன்ட்ரு வந்து கொடுத்துருக்காங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. இது அவருக்கு ஒரு திரும்பவும் ஒரு நல்ல கம்பேக்கை கொடுக்கும்னு நினச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இவரோட முகம் மக்களோட மனசில் மறையிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் மக்கள்கிட்ட அவர் வந்து கான்டாக்டில் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் அவர் கண்டினியூ பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னா Farina. Farina வந்து பாரதி கண்ணம்மால உங்களுக்கு தெரியும் பெஸ்ட்டு வில்லி அப்படின்றது. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்காத நெகட்டிவ் கமெண்ட்ஸே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து மக்கள்கிட்ட கிடைச்சாலும் நான் என்னோட ஆக்டிங்கில் நான் கரெக்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அவங்க பண்ணியிருந்தாங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு அவங்க கொடுக்கக்கூடிய கமெண்ட் அப்படின்றதுமே வேறு லெவல். ஸோ கண்டிப்பாக தரமான சம்பவம் இருக்கும் அப்படின்றதான். இவங்களுக்கு அடுத்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிகண்டன். வாய்ஸ் படம் மூலமாக வந்தவர் தான். ஸோ அதுக்கப்புறமா ஆளே காணாமல் போயிட்டார். அதுக்கப்புறமா ஒரு சின்ன யூடியூப் மூலமாக திரும்ப கம்பேக் கொடுத்து எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய இன்டர்வியூவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க டேரெக்டாக மகாராஜா மூவியில் வந்து ஒரு பெஸ்ட் வில்லனாக வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாரு அப்படின்றது தெரியும். ஸோ இவரும் இந்த சீசனில் கண்டிப்பாக இருக்காரு அப்படின்ற விஷயங்கள் தெளிவாகவே பார்க்கப்பட்டாச்சு அப்படின்றது தான். ஸோ இவங்களுக்கு அடுத்தது தான் நமக்கு கன்ஃபார்மாக கிடச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக பழைய கண்டஸ்டன்ட் யாராவது ஒருத்தர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெஜாரிட்டியாக சொல்லப்படுறது வந்து பிரதீப் ஆண்டனி அப்படின்ற மாதிரி. பட் அவர் வருவாரா அப்படின்னா அது வந்து கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்னே சொல்லலாம். பட் வந்தால் தலைமை வேற ரவ இல்லை ஒரு பயங்கரமான சம்பவம் பண்ணுவார் அப்படின்ற விஷயங்கள் வந்து தெரியும். ஏன்னா போன சீசனில் என்ன பண்ணான்னு தெரியும். எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து எப்படி கமெண்ட் அடித்தார் அவரோட சோஷியல் மீடியாவில் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்தாருன்னா கண்டிப்பாக தரமான சம்பவம் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ எனிவே இந்த கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே கன்ஃபார்ம்டாக இந்த சீசனில் வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் தான். ஸோ இன்னும் பல திருப்பங்கள் சுவாரஸ்யங்கள் இந்த சீசனில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே முதல் ப்ரோமோ இந்த வாரத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்னென்ன மாற்றங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும் இல்லை இந்த பிக் பாஸ் சீசனுக்குமே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்று மேலும் பல அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.